இன்று திருகோணமலை சீனக்குடா விமான தளத்திலே இன்று அந்த உள்நாட்டு விமான சேவைகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் கௌரவ அமைச்சர்களே. ஏனென்றால் இது சென்ற காலங்களிலே அமுல்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த விமான சேவைகள் இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த சீனக்குடா கொழும்பு, சீனக்குடா ரத்மலான, சீனக்குடா பலாலி, சீனக்குடா மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களுக்கு அந்த நேரத்திலே உள்நாட்டு விமான சேவைகள் இயங்கியதாக காணப்பட்டது. இப்பொழுது அதுவும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அந்த விடயத்தையும் மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கையை கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரினால் இஸ்லாமிய மத குரு மௌலவி ஒருவர் மிக கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். இந்த துரதிருஷ்டமான சம்பவம் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை கெக்கிராவை அருகே மடாட்டுகம கலபத்தான பகுதியிலே இடம்பெற்றுள்ளது. இது குறித்து பல கணொலிகள் சமூக ஊடகங்களிலே வெளியாகி இருந்தன. குறிப்பாக இந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட அல் ஹாஃபில் அல் ஆலிம் அப்துல் லத்தீப் கியாஸ்தீன் ரஹ்மானி மொர மொரவெவ பொத்தான அங்கு நெச்சி மஸ்ஜிதுல் ஹுதா பள்ளிவாசலிலே இமாமாக கடமையாற்றுகின்ற ஒருவர் சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு மதகுரு மீது கண்மூடித்தனமான இந்த போலீஸ் உத்தியோகத்தரினுடைய தாக்குதல் நடாத்தியது உண்மையிலேயே ஒரு உலமாக்களை அவகௌரவப்படுத்துகின்ற ஒரு சம்பவமாக நாங்கள் அதை பார்க்கின்றோம். இது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய மனவேதனையையும் சம்பாதித்திருக்கின்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகையால் இது சம்பந்தமாக நான் நினைக்கின்ற அகில அகில இலங்கை ஜமியத்துல் உலமா கூட இதற்கான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு கடிதம் மூலமாகவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே